அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எப்பயுமே நம்ம சக்கரை யூஸ் பண்ணி தானே Brownie செய்கிறோம். இன்றைக்கி நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையிலே சூப்பராக வந்துச்சு. அப்புறமா நான் சின்ன சின்ன தப்பு பண்ணேன்னா அதையும் சொல்கிறேன், நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிப்பீங்களே, அதனால தான் எப்படி வந்துச்சுன்னு சொல்லணும், நம்ம செஞ்ச தப்பையும் சொல்லணும்ல. அப்போ தானே நீங்கள் செய்யும் போது யாராவது ஒருத்தர் ட்ரை பண்ணிங்கன்னா அது கரெக்டாக வரணும்ல. அதனால தான் எப்பயும் போல் நான் டார்க் சாக்லேட் வந்துட்டு ஆன்லைனில் வாங்கினேன். ஆன்லைனில் வந்துட்டு 80 ருபீஸ் இருந்துச்சா, அதனால அங்கே வாங்கிக்கிட்டேன். கடையிலலாம் 100 ருபீஸ் இருக்குது இந்த டார்க் சாக்லேட்டு. ஃபஸ்ட்டு நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பட்டர் வந்து இந்த அளவு தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ சாக்லேட்டை போட்டுட்டு கீழே அடியில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு மேலே ஒரு பாத்திரம் வச்சோம்னா அது பாட்டுக்கு மெல்ட் ஆகிட்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம முட்டையை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா விஸ்க் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட்டும் மெல்ட் ஆயிரும். அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாக்லேட் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சா. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்து வச்சோம்னா அந்த பட்டர் உருகாமல் இருக்குல்ல, அது கூட அந்த ஹீட்டில் உருகிரும். இப்போ சாக்லேட் மெல்ட் ஆயிருச்சு. இப்போ அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்துட்டு ரெடி பண்ணுற மிக்ஸில் வந்துட்டு இதை யூஸ் பண்ணணும். இல்லை நம்ம அப்படியே சுடு சுடு ஊற்றணும்னு வைங்களேன், அந்த சூட்டுக்கு வந்துட்டு முட்டை வந்துட்டு வெந்து போயிடும். அதனால் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நான் வந்துட்டு 1 கப் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை கரையிற அளவுக்கு நல்லா நம்ம விஸ்க் வச்சு பீட் பண்ணோம்னா சூப்பராக நம்ம நாட்டு சக்கரையும் கரைஞ்சிரும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த வீடியோலாம் காட்டுற மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் இன்றைக்கி ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1/2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். மைதா மாவு வந்துட்டு அளவு கூட கம்மி பண்ணிக்கலாம். டார்க் சாக்லேட் எப்பயுமே சாக்லேட்டோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சா. இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல சாக்லேட்டை, அதை நல்லா ஆற வச்சு அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அஃபின்க்கு என்னன்னு தெரியல, இப்போ ப்ரௌனினாலே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. கடையில் வாங்கணும்னு வைங்களேன், அந்த ஒரு பீஸே வந்துட்டு 25 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. பாப்பா கேட்குறாளேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஆனால் மனசே ஆறலை. நம்ம 100 ருபீஸ் சாக்லேட்டு பட்டர் மட்டும் வாங்கிட்டாலே வீட்லேயே நிறையவே செஞ்சுட்டு நம்ம பாக்ஸில் போட்டு வச்சோம்னா பிள்ளைங்க கேட்கும்போது எடுத்து கொடுத்துக்கலாம். இப்போ சாக்லேட்டை வந்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த பீட் பண்ணும்போது பார்க்கும்போதே நமக்கே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், விளையாடணும் போல் தோணும். பார்க்கவே அழகாக இருக்குல்ல. நான் கொஞ்சம் நேரம் அந்த மாவில் விளையாண்டுட்டு இருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு பிளேட்டு, நம்ம வீட்டில் எந்த பிளேட் இருக்கோ இந்த மாதிரி வட்டமாக இருக்கிற பிளேட்டை எடுத்துகிட்டு நான் அதில் நெய் தடவி வச்சுருக்கேன். நெய் பட்டர் நம்ம வீட்டில் எது இருக்கோ அதை தடவி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல மிக்ஸை, அதை ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்துட்டு இதில் வெனிலா எசன்ஸ் கூட ஊற்றலாம், நான் ஊற்றலை அதெல்லாம். இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு குக்கரில் கல் உப்பு போட்டுட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ மாவையும் ஊற்றிட்டு அதில் ஏர் பபுள்ஸ் இருக்கும்ல, அதுக்காக இந்த மாதிரி பண்ணாங்க. நானும் பண்ணி பார்த்தேன் முடிஞ்ச அளவுக்கு. சூப்பராக நம்ம Brownie மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குக்கரையும் நான் ஹீட் பண்ணிட்டேன். இது நம்ம வீட்டில் வந்துட்டு ஓவன் இல்லை, அதனால் நான் மோஸ்ட்லி குக்கரில் தான் செய்வேன். குக்கரில் செய்யும்போதே கேக்கும் சரி, ப்ரௌனியும் சரி, பீஸா கூட சூப்பராக வரும். நான் வீட்டில் இப்படி தான் பீஸா செய்வேன். அதுவுமே நான் ஒரு நாளைக்கு டீட்டெயிலாக வீடியோ போடுறேன், சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சா.
ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேவுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு ஒரு 30 மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக நம்ம Brownie ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுற ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் நான் என்ன பண்ணேன்னா, அதில் ஏர் பபுள்ஸ் வந்துட்டு கொஞ்சம் இருந்திருக்கு, நான் பார்க்காம விட்டுட்டேன். அதனால அங்கங்கே டாட் டாட்டாக ஒரு மாதிரி தெரியும் பாருங்களேன் உங்களுக்கு. அதெல்லாம் ஏர் பபிள்ஸ் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த கார்னரில் இருக்கும்ல ஒரு பீஸை, அதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக தைரியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்துருச்சு. நம்மளும் சக்ஸஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ கட் பண்ணதெல்லாம் எடுத்துகிட்டு நான் இன்னொரு பாக்ஸில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா சாக்லேட்டியாக சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே நம்ம கடையில் வாங்குவோம்ல அதே மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம வீட்லேயே செய்கிறனால நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல. இந்த ஒரே ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. இது மொத்தமாக எவ்வளோ 150 ருபீஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 80 rupees chocolate, 40 rupees butter வாங்கினா போதும், 120 வருமா? இதில் நிறையா பீஸ் வரும். நமக்கும் பிள்ளைங்களுக்கும் திருப்தியாக கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல. ஒரு வழியாக சூப்பராக நம்ம Brownie வந்துச்சு. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, நம்மளால் கூட Brownie உள்ள அழகாக பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு. எப்பயுமே நான் ஒரு பவுலில் தானே பண்ணுவேன், அப்படியே எடுத்து சாப்பிட்ருவோம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்லலாம் நான் ட்ரை பண்ணலை, இன்றைக்கி தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சிச்சின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு சிம்பிளான ரெசிபீஸோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.